ஒரு வேலையில் சில ஒருத்தரோட கவனம், அவர் என்ன சொல்ல வர்றாரு கேட்டுக்கோங்க. அது கேட்கலன்னா பிரச்சனை வரும்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
உடல் உபாதைகள், அதாவது இடுப்பு, கால், அது இல்லாமல் தலைபாரம், கண் சம்மந்தப்படுது, நர்வஸ் ப்ராப்ளம். அவங்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கும், கடன்கள் அதிகரிக்கும், பண விரயங்கள் எதிர்பார்க்காத அளவுகள் நடக்கும். பணங்கள் வந்து பிரச்சனையாகவும் வந்து வேலைகள் குறையும். பிஸ்னஸில் தொழில் போட்ட பணங்கள் திரும்பாது, கொஞ்சம் நாளாகி தான் அது கிடைக்கும். பொறுமை, வழி எல்லாத்தையும் கவனம். வாகனம் ஓட்ட சொல்ல, வீட்டில் இருக்க சொல்ல இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Glitz பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். மே பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்க இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த இன்டர்வியூ மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு பிரபல ஜீவநாடி ஜோதிடர் திரு பாபு அவர்களோட தான் இணைந்திருக்கோம். அவர்கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் Indiaglitz நேயர்களுக்கும் கொரோனா குடியரசுக்கும். இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார்?
அடுத்து கன்னி ராசி.
கன்னியாராசி பர்டிகுலராக உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த மூணுமே பலம் இல்லை. பலம் இருந்தது. பலம் வந்து கே ராகு மாறுறது ஆறாம் இடத்துல ஒரு யோகம் இருந்தாலும் சனி ஏழாம் இடத்துல இருக்கார். அது இல்லாமல் பன பன்னிரெண்டாம் இடத்துல வந்து கேது உட்காந்துருக்கார். இந்த கேதோட பலங்கள் வந்து இது பண்ணுறதுனால உடல் உபாதைகள், அதாவது இடுப்பு, கால், அது இல்லாமல் தலைபாரம், கண் சம்மந்தப்படுது, நர்வஸ் ப்ராப்ளம். இந்த நர்வஸ் ப்ராப்ளம்லாம் அடிக்கடி கேராக வருது, க்ரீனஸ் வருது. அபோ ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கவங்களாம் அந்த கன்னியாராசியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பர்டிகுலராக சில மருத்துவ செலவில் எடுத்து போய் விட்றதும் அதுக்கு முன்னாடியே செக் பண்ணி என்னென்ன மருந்து சாப்பிட்ணும், ஒரு சாதாரண வழியை போக்குறதுக்கான வழி என்னவோ அவங்க எடுத்துன்னு போகிறது நல்லது. அது செஞ்சால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல கேது ஆன்மீக வழிபாடு எடுத்து போய் செயல் பண்ணி நல்ல வெற்றிகள் கொடுத்தாலும் வழிகள் கொடுப்பான். இருந்தாலும் இந்த நோய்கள் சிலரை கொடுக்கக்கூடியது இந்த கன்னியாராசிக்கு இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கும், கடன்கள் அதிகரிக்கும், பண விரயங்கள் எதிர்பார்க்காத அளவுகள் நடக்கும். ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பணத்தை கொடுத்தாலும் செலவுகள் விரையாதிபதி கொடுக்கறதுனால பத்தாம் இடத்துல அந்த குரு உட்காந்துருக்கனால இவங்களுக்கு இடம் மாறும், வீடு வழிகள் மாறிடும். ரெண்டாவது வந்து பணங்கள் வந்து பிரச்சனையாகும். மூணாவது வந்து வேலைகள் குறையும். வேலைகள் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரியே நினைப்பாங்க. இந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி என்னவோ அதை பார்த்துக்கணும். பிஸ்னஸில் தொழில் போட்ட பணங்கள் திரும்பாது, கொஞ்சம் நாளாகி தான் அது கிடைக்கும். அதாவது எதனா ஒரு கடன் கொடுக்குறதோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை கலைத்துறையில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் கிடை வந்துடும், ஆனால் கொஞ்சமாக வரும். அந்த மாதிரி நிலைமைகள் இந்த ராகு பண்ணக்கூடாது ஆறாம் இடத்துல. ஆனால் வழி கொடுத்துருவான், நிறைய வழிகள் கொடுப்பான், நிறைய செயல் கொடுப்பான். செயலில் போய் முதல் முதன்மையாக போய் இவங்களே இன்வால்வ் ஆகிடுவாங்க, இவங்களே செயல் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வழி கொடுப்பாங்க. ஆனால் கடைசியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் தவிர்த்து வர மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது இந்த பதினொன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குது. பொறுமை, வழி, எல்லாத்தையும் கவனம். இது எவ்வளோக்கு எவ்வளோ கவனத்தை எடுத்த முறையும் நல்லது. ரெண்டாவது வாகனம் ஓட்ட சொல்ல, வீட்டில் இருக்க சொல்ல இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி ஓட்டுறதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல. செலவுகளை இன்வால்வ் பண்ணக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அதே மாதிரியா ஒரு வேலையில் சொல்ல ஒருத்தரோட கவனம், அவர் என்ன சொல்ல வர்றாரு கேட்டுக்கோங்க. அது கேட்கலன்னா பிரச்சனை வரும். அதனாலயா அவர் எதனா உங்கள் பேரில் ஒரு ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையை ஆக்கி விட்டுட்டு அது வேலைக்கே பெரிய பிரச்சனையாகி அந்த வேலையை விட்டு போக வேண்டிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வரும். இதில் வந்து கொஞ்சம் கவனங்கள் தேவை. வேலையில் கவனம், அன்னன்னைக்கு வேலை அன்றைக்கே செய்யுங்க, அதுக்கான வழிகள் வரும். ரெண்டாவது வந்து உடல் உபாதைகள் இருக்கும். உபாதைகள் வந்து ஒரு டயர்டான மாதிரி இருக்கும். காலையில் எழுந்துக்க முடியாது, ஒரு ஃபீலிங் ரொம்ப மனசில் வந்து என்னடா இன்றைக்கி போகணுமா, இந்த வேலை செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்காது. அந்த எண்ணங்களை வந்து குழப்பத்தை கொடுக்கிற நிலைமை இந்த ராகுவும் கொடுப்பான், இந்த கேது பன்னெண்டாம் இடத்துலையும் கொடுப்பான். அதனால் பொறுமை தேவை. ரெண்டாவது வந்து இவங்க பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். கிரகங்கள் நல்லா இல்லை, குருவுக்கும் பரிகாரம். இன்றைக்கி குரு மாறுது, குருவுக்கும் பரிகாரம் கொள்ளணும், எதுக்கும் ராகுக்கும் பரிகாரம் கொள்ளணும்.
ராகு.
எப்போனா டைம் கிடைச்சா கன்னத்தில் சனி உட்காந்ததுனால திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. மெயினாக இவங்க வேண்டியது வந்து ஆஞ்சநேயர். எவ்வளோக்கு எவ்வளோ ஆஞ்சநேயரை நீங்கள் பிடிக்கிறீங்க அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. வீட்லேயே என்னென்ன மந்திரங்கள் தெரியும், என்னென்ன தியானங்கள் பண்ண தெரியும், ஒரு குரு வழிபாடுகள் கற்றுக்கிறது, அது மூலிமா அதை வழிபாடுகள் பண்ண சொல்ல ஸ்டடி கிடைக்கும். அந்த ஸ்டடியான வழி பண்ணி தன்னை காப்பாற்றிக்கிறது நல்லது அப்படின்றத சொன்னாங்க.
இந்த கல்யாணம்லாம் கன்னி ராசிக்கு எப்படி சார்?
ஆ இருக்கும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் கொஞ்சம் டிலே.
டிலே.
இன்றைக்கி பார்த்துட்டு போவாங்க, திரும்ப ரெண்டு மாதம் கழிச்சு வருவாங்க. அந்த மாதிரி நிலைமையில இருப்போம். ஆனால் கண்டிப்பாக நடக்கும்.
Okay.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.